ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு அக்டோபர் மாத பலன்கள், கிரக சேர்க்கைகள், கிரக அடைவுகள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகத்தை பொறுத்தவரை மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான், கேது பகவான், சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான். ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் திக்பலம் பெற்று ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு 12ல செவ்வாய், ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷபத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். 16/10/2024 தேதிக்கு மேலே புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல போறாரு. அதே போல விருச்சகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பயிற்சி அடைய போறாரு. சூரியன் வந்து 10/10/2024 தேதிக்கு மேலே சூரியன் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் பாவகத்துக்கு போய் நீசம் அடைய போறாரு. முதல் கடகம். கடகத்தை பொறுத்தவரையும் சந்திரன் அங்க அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று குரு பகவான் உச்சபலம் பெற்று செவ்வாய் பகவான் நீசம் அடையக்கூடிய வீடு. நிறைய கிரகங்கள், அதாவது மூன்று கிரகங்கள் ஆட்சி உச்சம் நீசம் பெறக்கூடிய வீடு. மிதுனம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு அல்லது மீனம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் நீசம் அடையக்கூடிய வீடு அல்லது உச்சபலம் பெறக்கூடிய வீடு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிரகம் சம்மந்தப்படுறதுனால எப்பொழுதுமே மிக்சடு எமோஷன். கடகத்தை பொறுத்தவரை மிக்சடு எமோஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்த யோசிச்சு முடிவெடுத்து பண்ணுறதுக்குள்ளார நாலு பக்கமும் யோசிப்பாங்க. இது கரெக்டா, இது தப்பா, இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா, அதனால இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு ரொம்ப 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 மனக்கவலைகளோடையே எப்பொழுதுமே ஒரு முடிவு எடுப்பாங்க. நாலு பக்கம் யோசிச்சு ஆராய்ஞ்சு எடுக்கிறதுனால சில சமயம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையே இவங்களை விட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும். எப்பொழுதுமே உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவு உறவு உறவுன்னு உறவை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி சம்பாதிக்காட்டியும் சரி, தன்னுடைய பெண் வேணும், தன்னுடைய மனைவி முக்கியத்துவம் கொடுக்கறது, தன்னுடைய குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, சித்தப்பா சித்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு அந்த அளவுக்கு கண்டுக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. பொருளாதாரத்தில் என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தாங்களோ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கடகம் அதே அளவுக்கு தான் இருக்கும். ஆனா கடகத்துக்கு பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திறன் சிம்மத்துக்கு இணையான நிர்வாகத்திறன் இருக்கும். ஆனா கடகம் வெளியே காமிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா காமிக்காது. ஏன்னா ஏன் அந்த மாதிரி பேர் வாங்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடகம் எப்பொழுதுமே வந்து குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இந்த நிர்வாகத்துல போய் பேர் எடுக்கணும் புகழ் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மட்டும் போயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மட்டும் போயிரும். ஏன்னா உங்களுக்கு லக்னம் அதா இருந்து ராசி சிம்மமா இருந்தா நிச்சயமா நமக்கு வந்து ஒரு உயர்வான தன்மை ஏற்படும். அதே போல ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா லக்னமும் ராசியும் கடகமா இருந்துட்டாவே மற்றவங்களுக்காகவே நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமையே போயிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு 45 வயசு 55 வயசுல தோணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தோணும். அந்த அளவுக்கு சின்ன வயதுல ஃபுல்லா உறவுகளுக்கே அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுத்துருப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பீங்க. அதை காமிச்சு காமிச்சே உங்களை வந்து சந்திரன் ஏமாத்திருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏமாத்திருப்பாரு. நிறைய சலனங்கள் வர வாய்ப்பு எல்லாமே தவற விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் கொடுத்துருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு அஷ்டமத்துல சனி, இதற்கு மேல கலங்குறதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கலக்கத்தான மனநிலையை கொடுக்கும். அது ஒன்று ரெண்டு விஷயத்துல இல்லை, பல விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். 7ஆம் அதிபதி 8ல, 8ஆம் அதிபதி 8லயே வக்ரம். அதே போல உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல சனி 8ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சொல்லவே தேவையில்லை. இந்த அளவுக்கு மன கவலைகள் மன சுமைகள் இருந்ததே இல்லை. நான் பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இன்னொரு நபர் வந்தாரு, உங்களை அப்படி ஆக்குறேன் இப்படி ஆக்குறேன் அப்படின்னு ரொம்ப வருடமாக பழகின நபர், எங்களுக்கு தெரிஞ்ச நபர், அவங்களே எங்களை ஏமாத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நடுத்தெருவுல நிக்கிறோம். ஒரு நம்பிக்கைக்காக வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை ஆதாரத்தை இழக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். உங்க லக்னாதிபதி ராசியாதிபதி பலமா இருக்கும்போது யாருக்கிட்டையாவது கேட்டு யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இதெல்லாம் மாற்றி அமைப்பீங்க. ஆனா இல்ல, மற்றவங்களுக்காகவே நான் வாழ்றேன், நான் நம்பி ஏமாறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏமாற்றம் உங்களை பாதிச்சிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதிச்சிருக்கும். என்ன வேணுமோ அது உங்களுடைய கையை விட்டு போகும். நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ, இந்த ஒரு 4 இடம் வச்சிருக்கீங்க, அந்த 4 சொத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த சொத்தின் மேல மட்டுமே கை வைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கை வைக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் உங்களை விட்டு போகும். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தான் இப்ப நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலையில மென்டல் ப்ரெஷரு, அல்லது வந்து கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் பண்ணணும், நான் தான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணணும், எவ்வளவுதான் வந்து நான் என்னோட வேலையை செய்யறது. ஏன்னா கடகத்தை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் லக்னம் பிறந்துட்டா மற்றவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேவகன் மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கணும். தொடர்ந்து ரிப்பீட்டா என்னுடைய வேலையவே வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடியாம குடும்பத்துல இருக்கவங்களுக்கு கல்யாணம் பண்றது, அடுத்தது என்னன்னு பாக்குறது, ஹாஸ்பிட்டல் போயிட்டா பாக்குறது, அந்த மாதிரி எல்லா விஷயத்துலயும் முன்னிருந்து ஒரு விஷயத்த செய்யற மாதிரி இருக்கும். நீங்க பின்னாடி பிறந்த கடைசியாக பிறந்தாலும் சரி, முன்னாடி பிறந்தாலும் சரி, நடு அண்ணனா பிறந்தாலும் சரி, அக்காவா பிறந்திருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு குடும்ப பொறுப்பு அப்படிங்கிறது கடகத்துக்கு எப்பவுமே நிறைய இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். நிறைய பாசிட்டிவெல்லாம் இழந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இழந்துட்டீங்க. மன அழுத்தம் மன சுமைகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன ஒரு நல்லது அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கல. மேஷமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராசியே பார்ப்பாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு தன்னுடைய 8ஆம் இடத்துல வக்ரமா இருக்கணும், ராசியை பார்க்கல. இது வந்து குடும்பத்தையும் பொருளாதாரத்தையும் தான் பாதிப்படைய வைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்படைய வைக்குது. இது எல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனிமேல் எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மாத கோச்சார காலங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கு. முயற்சி ஸ்தானம் பலம் பெறுது. நான் என்னுடைய அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், நான் வந்து சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியோட நீங்க இருந்தீங்கன்னா, இதே வந்து எனக்கு குறிக்கோள், இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் நடந்துருமா, ஆல்ரெடி பொண்ணு என்னுடைய தங்கச்சிக்கா இருக்கட்டும் அக்கா இருக்கட்டும் வரன்கள் பார்த்துட்டு இருக்கிறேன், இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பாசிட்டிவா நடக்குமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா நடக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிர பகவான் 4ல திக்பலம் பெறாரு. அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைய போறாங்க. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து மனக்கவலைகள் மனக்குறைகள் அதிகமாகவே இருக்கு. இதெல்லாமே சரியாயி வருமா, எனக்கு வந்து என்னன்னே தெரில, இருந்தாலுமே எனக்கு ஒரு வருத்தமாக இருக்கு. ஏன்னா 5ஆம் இடம் குறிக்கக்கூடிய மனசுல பாவ கிரகங்கள் நிறைய சம்மந்தப்பட்டா இது முதல் மனசு தாங்க பாதிக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சார காலங்கள் மன நிம்மதியும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது குடும்பத்துல மங்கள சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய யோகம். என்னதான் சூரியன் நீசம் அடைஞ்சாலும் உங்களோட 2ஆம் அதிபதி 4ல தான் போய் நீசம் அடைய போறாரு. அப்ப நல்ல இடத்துலதான் போய் நீசம் அடைய போறாரு. அப்போ ரொம்ப வருடங்களாக வீடு வேணும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கு. நான் போய் வாங்குற இடம் எல்லாமே வந்து அதிகபட்ச விலை சொல்றாங்க, அல்லது நான் பணத்தை எடுத்துட்டு போனா மிக குறைந்த விலையில எனக்கு கொடுக்காம வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்றாங்க, ஆனா நான் நல்ல விலைக்கு தான் கேட்கறேன். இந்த மாதிரி இடம் தட்டி தட்டி போகுது, இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன் முடியல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் இது சம்பந்தப்பட்ட மன சிந்தனைகள் எல்லாமே விலகும். நீ பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வீடு மனை வாங்குவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். வீடு மட்டும் இல்லை, வாகனம் மாற்றுவதற்கு ரொம்ப வருஷமா ஒரே வாகனத்தை நான் ஓட்டிட்டு இருக்கேன், கண்டிப்பாக எல்லாரும் கிண்டல் பண்ணலான்னு இருக்காங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தலான்னு நானே முடிவு பண்ணிட்டே இருக்கேன், என்னால் தொடர்ந்து பண பற்றாக்குறையினால மாற்ற முடியல. இந்த இனி வரக்கூட காலங்கள் இடம் வீடு சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் நடக்கிறதுக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்குமே நல்ல வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அதே போல நல்ல சுக்கிரன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நல்ல பலம் பெற்று இருக்கிறதுனால இந்த நேரம் நீங்க நான் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஆல்ரெடி நான் ஒரு பொறுப்புல இருக்கேன், அடுத்த பொறுப்புகள் போகலான் இருக்கேன், நான் நினைத்த காரியங்கள் நடக்குமா, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சு சொல்லக்கூடிய வருத்தப்படக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கும் சரி, ஒரு ஒரு விஷயங்களையுமே தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய கலக்கங்கள், மனக்கவலைகள், குழப்பங்கள் இருக்கு வாழ்க்கையில. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தெரியாமையே இத்தனை நாளா ஓடிட்டு இருந்திருக்கீங்க. நிறைய பேர் உங்க மேல ஏறி சவாரி செஞ்சு இன்னைக்கு அவங்கெல்லாம் பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலையில இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மற்றவங்களுக்காகவே மற்றவங்க குடும்ப பிரச்சனைகளை நீங்க சந்திச்சு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்திருக்கு. இன்னைக்கு நீங்க அங்கேயே இருக்கீங்க, அவங்களாம் ஒண்ணுக்கு சேர்ந்துட்டாங்க, ஆனா நீங்க மட்டும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே மன உளைச்சல்ல இருந்து விலகிறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். கம்யூனிகேஷன்ஸில் கொடுத்த வாக்குறுதி இதனால காப்பாற்ற முடியாம தொடர்ந்து போராடிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் வாக்குறுதி கொடுத்து அதை மூலியமாக வந்து ஒரு நல்ல நன்மை கிடைக்கிறதுக்கும் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குவதற்கும் இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்லதா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.